ஹாய், நான் இன்னைக்கு ஜூலி குட்டி வந்து எங்ககிட்ட எப்படி வந்தா, எப்படி இருந்தா, எ- எங்ககிட்ட வந் எப்படி வந்தான்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் வந்து ஜூலி குட்டி இப்படி தான் இருந்தா. ஆம், இவங்க வேலை செய்கிற இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பொந்தில் வந்து சத்தம் கேட்டுகிட்டே இருந்திருக்கு. இவங்க சுற்றி சுற்றி பார்த்துருக்காங்க, எதுவுமே தெரியலையாம். ஒரு குழிக்குள்ளே அந்த குழியில் போய் பார்த்துருக்காங்க. அப்போ ஜூலி குட்டி வந்து சாப்பு சாப்பிடாம ரொம்ப ஒரு மாதிரி லாஸ்ட்டு ஸ்டேஜில் இருந்திருப்பா போல், அந்த மாதிரி இருந்திருக்கா. அப்போ வந்து இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரிலையாம். அப்புறம் பக்கத்தில் ஒரு சார் இருக்காங்க. அந்த சார் வந்து இவங்களுக்கு அப்பா மாதிரின்னு சொல்லுவாங்க எப்பவும். அந்த சார்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. அந்த சார் தான் இவளுக்கு கடவுள் மாதிரி வந்து ஒரு கயிறில் சுருக்கு போட்டு உள்ளே குழியில் இறக்கிருக்காங்க. இவ வந்து தலையும் கையையும் அந்த கயிறில் கொண்டு வச்சுருக்கா. அப்படியே மெதுவாக தூக்கிட்டாங்களாம். தூக்குனதுக்கப்புறம் இவங்க அந்த வேலை செய்கிற இடத்துலையே பால்லாம் வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ இவங்களுக்கு வேலை ஒரு ரெண்டு நாளைக்கு வேலை, ஒரு நாள் லீவு அந்த மாதிரி இருக்கும். அப்போ வீட்டுக்கு வரப்போ ஃபுல்லாக அவள் நினப்பாவே இருக்குமா. எப்போ புலம்பிகிட்டே இருப்பாங்க, எப்படி சாப்பிட்டாலோ எப்படி இருக்காளோ தெரில. போன உடனே இவங்க காலில் போய் படுத்துக்கிடுவாளாம். அப்படி வீட்டில் ரொம்ப புலம்பிகிட்டே இருந்தாங்க, என்ன என்ன பண்ணேன்னு தெரில அப்படின்ட்டு. அப்புறம் நான் சரி அவளை எடுத்துகிட்டு வாங்களேன், நம்ம இங்கே வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லை வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு நாள் குளிப்பாட்டுறதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்போது எங்கள் பெரிய குட்டி கூட எனக்கு முன்னாடி ஒரு ஒருத்தன் கிடந்தான். அவனோட தம்பி, பெரிய குட்டியோட தம்பி. அவன் வந்து இறந்துட்டான். அவன் இறந்துட்டான். அவன் இறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து எதுவுமே வளர்க்கக்கூடாது, வேண்டாம் போதும், ரொம்ப கஷ்டமாயிட்டு நாங்கள் அவனை வந்து ரொம்ப பாசமாக வளர்த்தோம். ஏதாவது வளர்த்தா இப்படி தான் இப்படி தான் ஆகும், நம்மளால் அதை தாங்குற இது கிடையாது, இதனால இனிமேல் எதுவுமே வேண்டாம், இவ இவ இவன் ஒன்று போதும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அவ அதனால் சரி இவளையும் யோசித்தோம், சரி எடுத்து வளர்த்துட்டு அப்புறம் கஷ்டப்பட வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் சரி குளிப்பாட்டுறதுக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தாங்க வீட்டுக்கு. எடுத்துகிட்டு வந்தப்போ குளிப் இவ வந்து இவங்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா. இவனும் நாங்கள் கடிப்பான்னு நினச்சோம். ஆனால் இவன் வந்து பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டான் அவளை. நல்லா அவள் கூட விளாட ஜாலியாக இருக்க பிள்ளை மாதிரி பார்த்துக்கிட்டான். அதுக்கப்புறம் ஒரு நாள் கொண் மறுநாள் வேலைக்கு போகும்போது கொண்டு போயிட்டாங்க. இவன் வந்து சாப்பிடவே இல்லை, ரொம்ப அவளை தேட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் சோகமாகவே கேட்டையே பார்த்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவங்க அங்கே வேலையை விட்டு வர்றப்போ அவள் பின்னாடியே ஓடி வந்திருக்கான் அவங்கக்கிட்ட. ஓடி வந்தோடனே இவங்க வண்டியில் எதுவும் அடிபட்டுறக்கூடாதுன்ட்டு கொண்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. எனக்கு இது தெரியாது. அவங்க வந்ததும் இவன் தான் பைய போய் பார்க்கவும் தான் நான் பார்த்தேன். இவன் தான் எங்கள் சின்ன குட்டி, இறந்து போயிட்டான்.
அதுக்கப்புறம் பார்த்தா இவ இருந்தா. அதுக்கப்புறம் இங்கேயே விட்டோம். இப்போ ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்டாக எப்போ பார்த்தாலும் விளாண்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ ஒரு நேரம் கூட அவளை வந்து இவன் வந்து விட்றதே கிடையாது. அதாவது எப்படின்னா ஒரு அம்மா வந்து குழந்தைய எப்படி பார்த்துக்கிடுமோ அந்த மாதிரி பெரிய குட்டி வந்து ஜூலி குட்டியை பார்த்துக்கிறான். அவள் கொஞ்சம் லேசாக கத்திரக்கூடாது, அழுதுறக்கூடாது, என்ன ஏதுன்ட்டு உடனே ஓடி போய் பார்த்து பூனையை பார்த்தெல்லாம் பயந்து அழுதுருவா. இவன் ஓடி போய் அந்த பூனையை வந்து வர விடாத அளவுக்கு விரட்டுவான். ஆனால் முன்னாடி இதுக்கு இவ வர்றதுக்கு முன்னாடி வந்து அந்த பூனையும் இவனும் ஃப்ரெண்டாக இருப்பாங்க ரெண்டு பேரும். அவன் அந்த சை அந்த பூனை அந்த சைடு படுத்துக்கிட்டு இருந்தால் இவன் இங்கே படுத்து கிடப்பான். இப்போ இவளுக்காண்டி அந்த பூனையை வீட்டுக்கே வர விடுறது கிடையாது. இதுதான்.